GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
முழுக்க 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 உங்க கவர்மெண்ட் தாங்க சார் தப்பு. சும்மா விவசாயி விவசாயின்னு வேணா பப்ளிசிட்டி பண்ணிக்கிறீங்களே தவிர,
ஒரு அப்பாவி 3 பேர்த்த கொன்றிருக்காங்க அப்படின்னா நாங்க தப்பு செஞ்சு அந்த தண்டனை இன்னைக்கு கிடைச்சிருந்தா நாங்க ஏத்திருப்போம்.
என்ன இழப்பீடு தந்தீங்க எனக்கு சொல்லுங்க.
போக முடியாதுங்க.
என் வீட்டுக்காரர் போயிட்டாரு.
இழப்பீடு நான் ஈடு செய்ய முடியாத இழப்பு உங்களுக்கு.
திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை அடுத்த சேமலக்கவுண்டன் பாளையத்தில் தெய்வசிகாமணி, அவரது மனைவி அமலாத்தாள் மற்றும் மகன் செந்தில்குமார் ஆகியோர் கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்டனர். இந்த சம்பவம் தொடர்பாக 5 தனிப்படை அமைக்கப்பட்டு போலீசார் விசாரணையில் இருக்கின்றனர். தமிழகம் முழுவதும் வாகன தணிக்கையை தீவிரப்படுத்தவும் போலீசார் உத்தரவு பிறப்பித்துள்ளனர். மேலும் கொலையின் போது அவர்களது வீட்டிலிருந்த பீரோ அலங்கோலமாக இருந்துள்ளது. அத்துடன் 8 சவரன் நகையும் திருடப்பட்டுள்ளது தெரிய வந்தது. இதையடுத்து விரைவில் குற்றவாளிகள் கைது செய்யப்படுவார்கள் என காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் இந்த கொலை திருட்டுக்காக மட்டுமே நடந்தது கிடையாது என்றும் வேறு ஏதோ காரணம் இருக்கக்கூடும் என்றும் சந்தேகம் கிளம்பியது. இந்த நிலையில் கொலை செய்யப்பட்ட தெய்வ சிகாமணியின் தோட்டத்தில் கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி பகுதியைச் சேர்ந்த கணவன் மனைவி இருவர் தங்கி வேலை பார்த்து வந்தது தெரிய வந்தது. அதில் ஆணின் நடவடிக்கையில் அதிருப்தியடைந்த தெய்வசிகாமணி சண்டையிட்டு அவரை அங்கிருந்து அனுப்பியதாக கூறப்படுகிறது. கடந்த 10 நாட்களாக அந்த நபர் தெய்வசிகாமணி தோட்டத்தை நோட்டமிட்டு வந்ததாகவும் தெரிகிறது. ஊரில் இருந்து சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவில் தோட்டம் உள்ள நிலையில் தோட்டத்தை இருசக்கர வாகனத்தில் வந்த அந்த நபர் சுற்றி சுற்றி வந்துள்ளார். இந்த கொலை சம்பவம் தொடர்பாக விசாரிக்க அமைக்கப்பட்ட தனிப்படை போலீசாரிடம் தெய்வசிகாமணியின் உறவினர் இந்த தகவலை கூறியுள்ளனர். அதன் அடிப்படையில் பல்லடம் போலீசார் கொடுத்த தகவலின் பேரில் சாயல்குடி போலீசார் சந்தேகத்திற்குரிய அந்த நபரை பிடித்து காவல் நிலையத்தில் வைத்து விசாரித்து வருவதாக முதல் கட்ட தகவல்கள் கூறுகிறது. இதற்கிடையே பாதிக்கப்பட்ட குடும்பத்தாரை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் மற்றும் திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அபிஷேக் குப்தா உள்ளிட்டோர் நேரில் சென்று சந்தித்து ஆறுதல் தெரிவித்தனர். அப்போது அமைச்சரை கண்டதும் படுகொலை செய்யப்பட்ட செந்தில்குமாரின் மனைவி கவிதா, கவர்மெண்ட் மேல பயம் இருந்தா தப்பு பண்ணுவாங்களா, இது முழுக்க முழுக்க அரசின் தவறு எனவும், விவசாயி என்று கூறிக்கொள்ளும் நீங்கள் விவசாயி என விளம்பரப்படுத்திக் கொள்கிறீர்களே தவிர விவசாயிகளுக்கு பாதுகாப்பு இல்லை என அமைச்சரிடம் அவர் சரமாரியாக கேள்வி எழுப்பினார்.
சும்மா விவசாயி விவசாயின்னு வேணா பப்ளிசிட்டி பண்ணிக்கிறீங்களே தவிர, இப்ப எங்க குடும்பம் கிடையாது. இதோ இன்னும் பக்கத்து பள்ளியில வீடு இருக்கு, அங்க வீடு இருக்கு. இன்னைக்கு நடந்தது அவங்களுக்கு நாளைக்கு
நாளைக்கு அவங்க எல்லாரும் வெளியே வர பயந்துக்கிறாங்களே.
நாங்களும் தோட்டத்தில் தான் இருக்கோம்.
நடக்காதுங்கிறது என்னங்க சொல்லுங்க.
நாங்களும் எல்லாருமே தோட்டத்தில் தான் இருக்கிறோம். நீங்கள் சொல்கிறது நியாயம் இருக்குமா?
இப்ப பாருங்க, இன்னைக்கு நாங்க 3 நாளா ஏதோ இந்த குடோன் இருக்க முடி பரவாயில்ல, குழந்தைகளை வச்சுட்டு நாங்க இங்க இருக்கிறோம்.
நியாயம் இருக்கிறது இந்த
சொல்லுங்க. ஒரு பாத்திரம் எடுக்க வழி இல்லை, அது அவங்க இன்வெஸ்டிகேஷனுக்கு வச்சிருக்காங்க, அது ஒன்றும் நான் தப்பு சொல்லலை. ஆனா நினைச்சு பாருங்க,
காவல்துறை துரிதமாக செயல்பட்டு குற்றவாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார். உயிரிழந்தவர்களின் உறவினர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் அமைச்சர் சிறிது நேரம் மௌனமாக நின்றார். பின்னர் விரைவில் குற்றவாளிகள் கைது செய்யப்படுவர் எனவும் இந்த சம்பவம் மிகவும் துயரமானது எனவும் உயிரிழந்தவர்களின் உறவினர்களுக்கு அவர் ஆறுதல் தெரிவித்தார்.
சொல்லுங்க
அதே பல்லடத்தில் நடந்தது இல்லைன்னு சொல்ல, அந்த ஒரு வாரத்துக்குள்ள எல்லாம் பிடிச்சாங்க, ஆளுகளை பிடிச்சாங்க, என்ன சம்மந்தப்பட்டாங்க,
சார். நீங்க பிடிக்கிறது ஓகே, பிடிக்கிறீங்க, யாருக்கும்
ஆனா இது
அதுவும்
தெரியாம அவனுக்கு
எல்லாத்துக்கும் தெரியற
நடவடிக்கை எடுக்கிறாங்க.
தண்டனை கொடுத்துக்கிறீங்க.
மாதிரி பயங்கரமான தண்டனையே இருக்கணுங்க. திருப்பி திருப்பி இது பண்ற மாதிரி பண்ணக்கூடாது
நீங்க குடுக்கிற தண்டனை மத்தவங்களுக்கு தெரியுதா சொல்லுங்க? அவன் பண்றான் அப்படின்னா அவன் இருக்கிற திருடன்களுக்கு புரியணுங்க சார்.
தெரியுது, எல்லாம் அவங்க பார்த்துட்டு தான் இருக்காங்க. பட் இருந்தாலும் அப்பப்போ எவனோ ஒருத்தர் புதுசாக உருவாயிடுறானுங்க, அங்கங்கே வர்றாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அவங்களும் கொஞ்ச அளவுக்கு பாதுகாப்பாக தான் இருக்காங்க.
இதுக்கப்புறம் நீங்க பிடிக்கணும், அது எங்களுக்கு ஒரு இது.
நைட்
பிடிச்சாதான் எங்களுக்கு ஆறுதல். பிடிச்சா அவனுக்கு தண்டனை கொடுத்தாதான் இவன் ஏன் பண்ணான், எதுக்கு? ஏன்னா வேற மோட்டிவ் இல்லை. எங்க மாமாவுக்கோ எங்க மச்சானுக்கோ
சார். ஏதாவது பிரச்சனை இருந்து வந்து பண்ணுனா பரவாயில்லைங்க.
சொன்னாங்க, அதையும் சொன்னாங்க, கேள்விப்பட்டோம்.
எந்த ட்ரிங்கிங் ஹேபிட் கிடையாதுங்க.
அந்த மாதிரி பிரச்சனை எஃபெக்ட்
ஒரு ஸ்மோக்கிங் கூட கிடையாதுங்க சார்.
அப்ப அவங்க யாருகிட்டையும் போய் எதுவும் பேச மாட்டாங்க.
தேவையில்லாமல் வச்சுக்கணும்.
அப்ப அந்த மாதிரி அவங்க உண்டு வேலையுண்டுன்னு இருக்கிறவங்க கிட்ட
ஒரு சம்பந்தமே இல்லாம ஒரு அப்பாவி 3 பேர்த்து கொண்டிருக்காங்க. இப்போ நாங்க கட்ட பஞ்சாயத்துக்கு போறோம், பக்கத்துல பிரச்சனைன்னு வந்து கொண்டிருந்தா அது நம்ம ஏத்துக்கலாங்க. ஒரு அப்பாவி 3 பேர்த்து கொண்டிருக்காங்க அப்படின்னா நாங்க தப்பு செஞ்சு அந்த தண்டனை இன்னைக்கு கிடைச்சிருந்தா நாங்க ஏத்திருப்போம். எந்த தப்புமே இல்லாம குடும்ப நடுத்தருவுல குழந்தைய வச்சுட்டு நிக்கிறான்.
எதுக்கும் போக மாட்டாங்கன்னாங்க.
அந்த இடத்துல நீங்க நின்று யோசிச்சு பாத்தீங்கன்னா தான் எங்களோட ஃபீலிங் புரியுங்க சார்.
கேள்விப்பட்டோம், அந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டோம். வெளியூர்ல இருந்தாலும் அதெல்லாம் கேள்விப்பட்டோம். பரவாயில்ல, தைரியமாக இருக்குமா, எடுத்து நடவடிக்கை எடுக்கலாம்.
ஏன் இவ்வளோ அவினாசி பாளையத்துல ஸ்டேஷன் இருக்கு, அது ஒரு பெரிய ஜங்ஷன், காங்கி இருக்கு, ஒரு கேமரா கூட இல்ல. எது வரைக்கும் கேமரா இருக்கு சொல்லுங்க?
கண்டுக்க மாட்டேங்கிறீங்க சார்.
திருப்பூர் தாராபுரம் காங்கேயத்து வரைக்கும் ஒரு
வரீங்க,
இல்லைம்மா,
கேமரா கிடையாது.
எலெக்ஷன் அப்ப வர்றீங்க, எங்களை பாக்குறீங்க, அதோட சரி சார்.
அதாவது இப்படி சொன்னீங்கன்னா எப்படி, அதாவது இருங்க, சென்னிமலையில் அப்படி தான் இதே மாதிரி தோட்டத்துக்குள்ள நடந்தது, கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினச்சாங்க.
நான் சொல்லுவேங்க சார், நான் அந்த அளவுக்கு வலியும் வேதனையும் அனுபவிச்சுட்டு இருக்கேன்.
அரச்சலூர் வந்து வாய்க்காலில் வந்து பண்ணிட்டு போயிருக்காங்க. வாய்க்கால்ல எல்லாம் கேமரா வைக்கல, பாருங்க, அதுவும் பார்க்கணுமில்ல. அதுக்கு பிறகு ஆனால் எப்படியோ ட்ரேஸ் அவுட் பண்ணிட்டாங்க, பிடிச்சாச்சு. கண்டிப்பாக ஆள் கிடைப்பானுங்க,
எங்களுக்கு
பிடிச்சி எனக்கு என்ன
பிடிச்சிருவாங்க.
பாதுகாப்பு வேணுங்க சார்.
லாபம்னு சொல்லுங்க சார்.
எல்லாருமே விவசாய குடும்பம், தோட்டத்தை விட்டுட்டு நாங்க
அதுதான், அது ரைட்டு தான், அது ரைட்டுங்க,
என்ன
எங்கேயும் போக முடியாதுங்க.
அது ரைட்டு.
இழப்பீடு தருவீங்க எனக்கு சொல்லுங்க. என் வீட்டுக்காரர் போயிட்டாரு,
இழப்பீடு நான் ஈடு செய்ய முடியாத இழப்பு உங்களுக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு மறுக்கவே இல்லை. அதுல எல்லாம் உங்களுடைய ஆதங்கம்
நீங்க
நஷ்ட ஈடு என்ன எனக்கு சொல்லுங்க.
நியாயமானதான்.
போலீஸுக்கு பயங்கர அவங்க என்ன இப்படின்னு தெரிஞ்சு அவங்க பிடிக்கிற அளவு ஃபுல் பவர் கொடுக்கணும். அவங்கள நீங்க கண்ட்ரோல் பண்ண போலீஸ்னா எல்லாத்துக்கும் அந்த செகண்ட் பயம் வரணுங்க சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கொடுத்து அது கூட ரொம்ப சிரமப்பட்டு தான் பிடிச்சாங்க.
எல்லாருக்கும் அந்த பயம் கிடையாதுங்க சார்.
ஏன்னா அவன் வாய்க்காலில் வந்திருக்கிறான். அங்கே சென்னிமலை நடந்து அதுதான். ஆனால் புதரில் வரும்போது அங்கே எங்கேயும் கேமரா இருக்க போகுது இல்லையா? ரோடுகள் இருக்குது. இப்போ அவங்கவுங்க ப்ரைவேட் நிறையா வச்சுட்டாங்க, ஈஸியாக பிடிச்சிட்றாங்க. பட் அப்படியான இடங்களை பார்த்துக்கிட்டு தான் வர்றானுங்க. தேவை தோட்டத்துக்குள்ள எல்லாம் வரும்போது பிளான் பண்ணி வர்றானுங்க.
3 பேரும் வெடிய வெடிய என்ன கஷ்டப்பட்டாங்கன்னு தெரியலங்க சார்.
கண்டிப்பாக
நார்மல் விவசாய குடும்பம். அப்ப நாங்க விவசாயிகளாம் எப்படிங்க சார் பாதுகாப்பா விவசாயம் பண்றது?
தோட்டம் தோட்டம் நம்ம இருந்தால் ஆகணும், வேலை செய்யறது பார்த்து ஆகணும், விவசாயத்தை பார்க்கறது தோட்டத்தில் தான் இருந்தால்.
தோட்டம் தோட்டத்துல எப்படி இருக்குது சொல்லுங்க.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.